வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் உலகெங்கும் இருக்கும் தமிழ் ஆன்மீக அன்பர்களுக்கு டிவேந்தினேஷன் அன்பான வணக்கங்கள் சரி இந்த மாசம் டிசம்பர் மாசம் பலனை பார்க்க போறோம் சரி டிசம்பர் என்ன ஸ்பெஷல் ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய கடைசி முப்பது நாள் இது சரிங்களா இந்த வருஷம் எல்லாம் என்ன நடந்தது அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதுக்கு நடுவில் இருக்கும் கடைசி முப்பது நாள் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இருக்கிற மாதங்கள்லேயே இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான மாதங்கள் ஏன்னா நிறைய பண்டிகைகள் ஒன்று கார்த்திகை மாதம் இன்னொன்று மார்கழி மாதம் ரெண்டும் இருக்கு இதில் இன்னொன்று கார்த்திகை தீபம் வருது மார்கழி திங்கள் மார்கழி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வருது கிறிஸ்மஸ் நியூ இயர் எல்லாமே வருது இன்னொன்று இது இது வரைக்கும் நம்ம நடந்தது எல்லாம் என்னன்றத சுய பரிசோதனை பண்ணிட்டு நம்மளுடைய ஜாதக பிரகாரமும் எல்லாம் கரெக்டாக நடந்திருக்கான்ற சுய பரிசோதனை பண்ணிட்டு அடுத்த வருஷம் எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணணும் இது கூடவே என்ன சொல்றது இந்த மாதம் வந்து குரு வக்ர பயிற்சி வர அதாவது போன மாதமே குரு வக்ர பயிற்சி ஆரம்பிச்சிடுச்சு ஆனால் இப்போ கடை உலகத்துலேருந்து மீனத்தூள் மிதினத்தூள் வந்துக்கிட்டே இருந்தது இந்த டிசம்பர் அஞ்சு வந்து ஃபுல்லாக மிதினத்தூள் வந்துடும் ஸோ மிதினத்தூள் வந்த உடனே திரும்பியும் பலன்கள் எல்லாம் மாறப் சரிங்களா ஆனால் பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது ஏன்னா குருன்றது முழு சுபகிரகம் ஸோ எந்த வீட்டில் போனாலும் ஏதோ ஒரு நல்லதாக நம்மளுக்கு செய்யப்படுறாரு அதனால் அந்த ஒரு நல்ல விஷயம் இருக்குது ஸோ இப்போ மிதினத்தில் மறந்தனால நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் என்னென்ன டிஃப்ரென்ஸாக வரப்போகுது எது இதில் நம்ம கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கணும் அது எல்லாத்தையுமே நம்ம மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொன்றா வரிசையாக பார்த்துட்ருக்கோம் ஃபுல்லாக ஃபுல் வீடியோ பாருங்கள் எது எதுல நல்லது நடக்கப்போகுது எது எதுல எச்சரிக்கையாக இருக்க போகிறோம் அதுக்கு எந்தெந்த தெய்வத்தை வழிபடணும் என்னென்ன பரிகாரங்கள் இது எல்லாத்தையும் முழுமையாக சொல்ல போகிறோம் வாழ முக வசியம் அண்ட் ஒரு எப்பமே ஒரு நடுநிலையானவங்க தான் இந்த துலாம் ராசிக்காரங்க அவங்க சிம்பிளே பார்த்தீங்கன்னா தராசு என்ன நடந்தாலும் ஒரு நடுநிலையாக இருப்பாங்க இன்னொரு முகம் வசீகரமாக இருப்பாங்க அது நீங்கள் என்ன கலராக இருந்தாலும் சரி என்ன வடிவமாக இருந்தாலும் சரி அந்த முகம் ஒரு மேக்னெட்டிசம் இருக்கும் அவங்க தான் ஏன்னா சுக்ரனுடைய வீடு அது சரிங்களா அந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கடைசி முப்பது நாள் எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம பார்ப்போம் சரி ஜாக்பாட் ராசிகளில் இவங்களும் ஒருத்தர் ஏன்னா உங்களை குரு பகவான் வந்து பார்த்துட்ருக்கார் ஓகே நீங்கள் ஐந்தாம் வீடாக பார்க்கறதுனால துலாமுக்கு வந்து நேரம் ரொம்ப நல்லாயிருக்கும் ஓவராலாகவே துலாமுக்கு நேரம் நல்லாயிருக்கு சூப்பர் இன்னொன்று ரெண்டும் ரெண்டாம் ஸ்தானமும் நல்லாயிருக்கு ஆனால் இந்த ஒரு மாதத்தில் வந்து சூரியன் செவ்வாயிருந்ததுனால தன விஷயத்தில் சின்ன சின்ன தடங்கள் வந்திருக்கும் ஃபேமிலியில் வந்து சின்ன சின்ன தடங்கள் வந்திருக்கும் அது எல்லாமே டிசம்பர் அப்புறம் சரியாயிடும் ஏன்னா அது வந்து வேறு வீட்டுக்கு மூவ் ஆகிடும் பக்கத்தில் இருக்க வீட்டுக்கு சூரியன் செவ்வாய் மூவ் ஆகாத தானே அந்த இஷ்யூஸ் கம்மியாயிடும் ஸோ தன வரவு திருப்பியும் உங்களுக்கு பதினேழுக்கு அப்புறம் தான் திருப்பியும் பணம் வர ஆரம்பிச்சிடும் வீட்டில் சுமூகமாக சூழ்நிலை வரும் நியூ இயர் பேஸிக்காக ஜாலியாக இருக்கும் இந்த ஹாலிடேஸ் டைம் ஜாலியாக இருக்கும் நல்லது இருந்தது மூணாவது வீட்டில் இப்போ குரு சனி ரெண்டு பேரும் பார்க்குறதுனால நீங்கள் வந்து இந்த காம்படிஷன் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க நீங்கள் துலாம் வந்து நிறைய பேர் நீதித்துறையில் இருப்பீங்க நிறைய பேர் அக்கௌண்ட்ஸ்லாம் இருப்பீங்க அக்கௌண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க அந்த டாக்குமெண்டேஷன்லாம் பார்த்து கவனமாக டாக்குமெண்டேஷன் பாருங்கள் சரியா இன்னொன்று இப்போ எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ண போகிறவங்க வேலைக்கு அப்ளை பண்ண போகிறவங்க வெளிநாடு போகிறதுக்கு விசாக்கு அப்ளை பண்ண போகிறவங்க இல்லை வெளிநாட்டில் எம்எஸ் மாஸ்டர்ஸ் பிஹெச்கி பண்ண போகிறவங்க ஜிஆர்இ ஜிமெட் ஐஎல்ஸ் எக்ஸாம் எழுத போகிறவங்க அதாவது ஒரு ஆயிரம் பேர் லட்சம் பேருக்கு நல்ல இன்றைக்கி ஒரு காம்படிஷன் பண்ண போகிறீங்கள அவங்க எல்லாருமே டாக்குமெண்டேஷனை பற்றி நான் பார்த்துக்கோங்க உங்கள் உங்கள் அப்ளிகேஷன் ஒன்றுக்கு ரெண்டு தடவை மூணு தடவை கரெக்டாக இருக்கான்றதை பார்த்துக்கோங்க எந்த ஒரு விஷயம் போகிறதுக்கு முன்னாடியே ஒரு தடவை எழுதி பார்த்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க இந்த காம்படிஷன் சம்மந்தமாக எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதோ எது அப்ளிகேஷன் போடுறது எல்லாமே டிசம்பர் பதினேழுக்கு முன்னாடி முடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஏன்னா டைம் ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறமும் நல்லாயிருக்கு பதினேழுக்கு முன்னாடி முடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் சரிங்களா அது சூப்பரான டைமாக இருக்குது கார்த்திகையிலே பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான டைம் அண்டு நாலாம் வீடும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு ஏன்னா நாலாம் வீட்டில் வந்து சனி பவான் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள்னு எதுவுமே கிடையாது ஸோ நீங்கள் எதாவது வண்டி வாகனம் எதனா வாங்கணும்னா தாராளமாக வாங்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் நகை எதனா வாங்கினாலும் தாராளமாக நீங்கள் வாங்கலாம் நம்ம எப்பயுமே சொல்கிறது நேரம் நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைனாலும் சரி ஒரு ஜோதிடரை பார்த்து உங்கள் ராசிக்கு என்ன கலரில் வாங்கினா நல்லது எந்த நம்பர் வாங்கினா நல்லது ஏன்னா வீட்டுக்கு வண்டி வாங்குறீங்கன்னா அது ஒரு நம்பரில் வாங்கணும் வியாபாரத்துக்கு வண்டி வாங்குறீங்கன்னா அதுக்கும் ஒரு நம்பர் வாங்கணும் அதெல்லாம் பார்த்துட்டு வீடு எந்த பக்கம் வாசலில் இருந்தால் நல்லது கிரவுண்ட் ஃப்ளோர் நல்லதா ஃபஸ்ட் ஃப்ளோர் நல்லதா இதெல்லாம் பார்த்துட்டு வாங்குனீங்கன்னா லட்சம் கோடியில் வாங்கிட்டு வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு தர்றதுக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சரிங்களா இது ஒன்று அடுத்து உங்களுக்கு வந்து ஐந்தாம் வீடும் இருக்கிற நல்லா இருக்குது குரு பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபேமிலி சந்தோஷமாக இருக்கும் பசங்களோட நல்லபடியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க உங்கள் மைண்டு கிளியராக இருக்கும் குலதெய்வம் கோவில் போயிட்டு வரலாம் நிறைய கோவில் போயிட்டு வரலாம் சரிங்களா ஏன்னா கார்த்திகை மார்கழி ரெண்டு மாதம் ரெண்டுமே இதில் வருது நிறைய பண்டிகைகள் வருது கார்த்திகை தீபம் வருது மார்கழி மகோத்சவம் வருது எவ்வளவு கோவில் போயிட்டு வர முடியுமோ போயிட்டு வாங்க இந்த டைம் வந்து உங்களுக்கு கோவிலுக்கு டைம் நல்லா இருக்கு இப்போ நிறைய கோவில் போயிட்டு நல்லா எனர்ஜி ஏற்றிக்கிட்டீங்கன்னா அடுத்து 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 நம்ம ஓடுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும்ங்க கோவில்ன்றது நம்ம எனர்ஜி ஏற்றுக்கிறான் போயிட்டு எவ்வளோ ஏற்ற முடியுமோ எனர்ஜி ஏற்றுக்கோங்க எவ்வளோ தினமும் கோவில் போக முடியாது கூட போயிட்டு வாங்க நல்லது தான் சரியா ஓகே அடுத்து Evet. ஆறாம் வீடு சனி பகவான்லாம் இருக்கிறதுனால உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க எதிரிகள் தொல்லை எல்லாம் கொஞ்சம் கவனமாக கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க சி நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன நம்ம வந்து ஒரு அன்பயாஸ்டாக இருப்போம் அதாவது இந்த பக்கம் அந்த பக்கம் சாயாமல் ஒரு நடுநிலையாக இருப்போம் அதை எப்போவுமே மீண்டும் பண்ணாலே நம்ம ஜா நம்ம ஜெயிச்சிட்டோங்க அந்த நியாயத்தை நம்ம வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு அதாவது சாயாமல் யார் பக்கமும் சாயம் தன்மையை நம்ம கொண்டு வந்தாலே அவங்களுக்கு புரிஞ்சவோம் இவங்க நியாயமானவங்கன்னு தள்ளி போயிடுவாங்க அப்படி தான் நம்ம ஜெயிச்சுக்கலாம் சரியா அண்ட் ஏழாம் வீடும் நல்லா இருக்கு ஏதாவது பொண்ணு மாப்பிள்ளா பார்க்கணும் இல்லை பார்த்துட்டு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணணும்னா கார்த்திகையிலேயே பண்ணுறீங்க முருகர் மாதம் சூப்பராக வேலை செய்யும் தாராளமாக பண்ணலாம் ஏதாவது நீங்கள் பிஸ்னஸ்க்கு பார்ட்னர்ஷிப்லாம் பண்ணாலும் இப்போ பண்ணலாம் டைம் ரொம்ப நல்லாயிருக்கு எட்டாம் வீடு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கடன் கொடுக்காதீங்க கடன் வாங்காதீங்க ஏன்னா சனி பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால எப்போ என்ன இஷ்யூ கடன் விஷயமாக வரோன்னு தெரியாது கடனை வாங்குறது மட்டும் இல்லை தான் அப்படி மீறி தவிர்க்க முடியாத சூழ்நிலை நான் வாங்கி ஆகணும் இல்லை தவிர்க்க முடியாத சூழ்நிலை நான் நெருங்கின ஒருத்தர் கொடுத்து ஆகணும் நிலமை வந்தால் டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க நம்ம வந்து நெருங்குணங்கிட்ட பாண்டு பேப்பரில் சைன் வாங்க முடியாது ஜிபே நெட் பேங்கிங் அனுப்புங்க அதுவே டாக்குமெண்டேஷன் தான் இதுவே ஒரு விதமான பரிகாரம் ப்ராக்டிக்கலாகவும் நம்ம ஸ்ட்ராங்காக இருப்போம் ஆன்மீகமாகவும் அது ஒரு பரிகாரமாக மாறும் அதனால் எல்லாமே நல்லபடியாக இருக்குது சரி அடுத்து ஒன்பதாம் வீடு நல்லாயிருக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு குருமார்கள் இவங்க எல்லாத்தையுமே போய் பாருங்கள் குரு பகவானுங்க குருமார்களை பார்க்க உங்களோட குரு சக்தி ஏறும் அதாவது இப்போ தாடி வச்சு காவியோடலாம் மாட்டியிருக்கணும்னு அவசியம் இல்லை குருமார்களுக்கு என்னென்னா உங்களுக்கு யார் நல்லது செஞ்சாலும் குருமார்கள் உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தர் நல்லது போகிறாங்க அப்பா ஸ்தானத்தில் இருக்காங்க இல்லை ஆஃபீஸ்லேருந்து உங்கள் மேனேஜரோ டிஎல்ஓ உங்கள் சீனியர் அண்ணாவோ அக்காவோ யாரோ உங்களுக்கு நல்லது சொல்கிறாங்கன்னா கூட அவங்களும் குருமார்கள் தான் போயிட்டு எப்படி இருக்கீங்க ஹாய் ஹலோ ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் டைம் ஸ்பென்ட் பண்ணிட்டு வாங்க வெளியூரில் இருக்காங்களா ஒரு வீடியோ கால் எடுத்து எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறதுக்கு பண்ணேன்னு சொல்லிட்டு அவங்களொத்த பார்த்துட்டு பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு வந்துடுது பார்த்தாலே போதும் அதுவே பிளெஸ்ஸிங்ஸ் தான் இது உங்களுக்கு நிறைய எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணும் கவர்மெண்ட் சம்மந்தமாக இது ஒரு டாக்குமெண்ட் இருக்குது நீங்கள் ப்ராசஸ் பண்ணணும் பிஎஃப் இஎஸ்ஐ டேக்ஸுக்கு சப்மிட் ஏதோ ஒரு டாக்குமெண்டேஷன் சப்மிட் பண்ணணும் கவர்மெண்ட் ரிலேட்டடாக என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ அதுவும் இப்போ பண்ணலாம் டைம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு சரி பத்தாம் வீடு தொழில் ஸ்தானமும் சூப்பராக இருக்கும் தொழிலில் நிறைய வளர்கிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது இப்போவே அதை வந்து எவ்வளவு தூரம் பயன்படுத்திக்க முடியுமோ பயன்படுத்திக்கோங்க குரு அதான் உங்களோட சீனியர்ஸும் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் இருக்குது தொழில் ஸ்தானமும் உங்களுக்கு வர்றதுக்கு வளரத்துக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது ஸோ இது ரெண்டு அவங்க அட்வைஸ் எடுத்துகிட்டு நீங்கள் தொழில் ஸ்தானத்தில் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் வின் பண்ணுறதுக்கு வந்து ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க சரியா பதினோராம் வீடு பதினோராம் வீடு வந்து கேது இருக்கிறதுனால சின்ன சின்ன மன குழப்பங்கள் இருக்கும் ஏதோ ஒரு பிஸ்னஸ் போட்டிருக்கீங்க அதில் ப்ராஃபிட் வர மாதிரி இருக்குது ஸ்டாக் மார்க்கெட்டில் ப்ராஃபிட் வர மாதிரி இருக்குன்னா எடுத்துருங்க ஏன்னா ஏதோ ஒரு குழப்பங்கள் வரதுக்கு முன்னாடி அது வந்து எடுத்துட்டு ஸ்டாண்டர்டா நிலையான இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டிருங்க இப்ப இப்ப வீடு வாங்குறதோ இல்ல போட்டதோ ஸ்டாண்டர்ட் அது அவ்வளோ சீக்கிரம் ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி இறங்கிடாது ஏறாது அந்த ஸ்டாண்டர்டானதுல போட்டிங்கன்னா நீங்க சேஃப் ஆயிடலாம் அந்த பன்னெண்டில் சனி இருக்கிறதுனால தூக்கங்கள்லாம் லைட்டாக டிஸ்டர்ப் ஆகும் வெளியூர் போகிறதுலாம் டிஸ்டர்ப் ஆகும் தூங்கும் போது கீழே ஒரு அருகம்பில் வச்சுட்டு தூங்குங்க நல்லா தூக்கம் வரும் வெளியூர் போகிறது இல்லை வெளியே இடம் பக்கத்து பிரான்ச்சில் போகிறது கூட ஒரே பிரச்சனையாக இருக்குன்னா ஒரு அருகம்பில் எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்கோங்க இல்லை ஒரு ராஜ கணபதி ஃபோட்டோ உங்கள் வால் வச்சுக்கோங்க இது வந்து உங்களுடைய பயணங்கள் இது எல்லாத்தையும் வீட்டில் தூங்குகிற படுக்கை சம்மந்தமான விஷயங்களில் வர பிரச்சனைகள் எல்லாத்தையும் இது தீர்வாகுங்க சரி ஆனால் தூக்கம் அடி வாங்கினாலும் எல்லாமே அடி வாங்கும் ஸோ நீங்கள் வந்து கலைக்கில் ஒரு சார் பெட்டில் எப்படி சார் அருகம்பில் இருக்கிறது சாமி இதாச்சு சார்னா சாமி எல்லா இடத்துலையும் இருக்குங்க பெட்டில் வச்சுட்டு தான் எடுத்த போய் சாமி கேட்கக்கூடாது சாமிக்கு தான் எடுத்து பெட்டில் வச்சுக்கலாம் நம்மளை காப்பாற்று தான் சாமி இருக்குது இது என்னோட தனிப்பட்ட கருத்து இல்லை அதுக்கும் உங்களுக்கு பயமாக இருக்குன்னா வெளியே தனியாக அருகும்பில் வாங்கிட்டு அதை கூட நீங்கள் தனியாக வச்சுக்கலாம் ஒன்று ரெண்டு வச்சாலே தலைக்காணிக்கையில் வச்சாலே போதும் அது சம்மந்தமாக இருக்கிற எந்த இஷ்யூவாக இருந்தாலும் சரி பண்ணும் சனி தாக்கத்தை அது சரி பண்ணும் ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம்மளுக்கு நல்லாவே இருந்தது இந்த டிசம்பர் மாதமும் சூப்பராக இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறும் நம்மளுக்கு நல்லபடியாக அமையும் நன்றி